Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆடி ஒன்று புதன்கிழமை ஆடி மாதம் முதல் நாள் கல்லுப்பு பரிகாரம் இப்படி செஞ்சிங்கன்னா வீட்டில் பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடி முதல் நாளே இந்த கல்லுப்பு பரிகாரம் இப்படி செஞ்சீங்கன்னா வீட்டில் பண வரவு இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களோட பண வரவு நாளுக்கு நாள் அதிகமாகிறத பார்க்கவும் முடியுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போது இந்த பரிகாரத்தை பார்க்கலாம். ஆடி மாதம் வந்தாலே அது ஆன்மீகம் சார்ந்த மாதம் அப்படின்னு அனைவரும் அறிந்த ஒன்று தாங்க. எல்லாருடைய வீட்டிலுமே வீட்டிலையுமே சரிங்க, கோவில்களையும் சரி, கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. இந்த ஆடி மாதத்தில் தான் பல விசேஷங்களையும் விழாக்கள் நடைபெறுவதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஆடி பெருக்கு, ஆடி பூரம், கோகுல அஷ்டமி, வரலட்சுமி விரதம்னு இன்னும் நிறைய விசேஷம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. சக்தி வாய்ந்த அபூர்வமிக்க ஆடி மாத முதல் நாள் இன்று. இன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே அதிக பலன்களை தரக்கூடியதுங்க. பொதுவாகவே ஒரு மாதத்தின் முதல் நாள், அதாவது மாதத்தின் தொடக்க நாள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே கவனிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய பேசக்கூடிய விஷயங்கள் அந்த மாதம் முழுவதுமே எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மாதத்தோட தொடக்க நாள், அதுவும் ஆடி மாதத்தின் தொடக்க நாள் அப்படின்னா சொல்லவே வேண்டாங்க. ஆடி முதல் நாளே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா காலையில் எழுந்ததுமே வீட்டை சுத்தம் பண்ணிடுங்க. பூஜை அறையும் சுத்தம் பண்ணி வச்சிருங்க. நாம் ஆல்ரெடி நம்ம எப்போதுமே மொதல் நாளே இதை செஞ்சிடுவோம். அதனால இது எப்போதுமே சுத்தமாக வச்சிருக்கிறது வழக்கமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் அப்படின்னாலே வேப்பிலைக்கு வீட்டில் பஞ்சமே இருக்கக்கூடாது. தினமுமே வேப்பிலையை புதிதாக வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. வேப்பிலை எங்கெல்லாம் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டு வாசலில், அதாவது நிலைவாசலில், பூஜை அறையில், இப்படி எல்லா இடங்கள்லையும் வீட்டில் வேப்பிலை வைக்கலாங்க. இந்த ஆடி மாதத்தில் தெருக்கல்ல அம்மன் வீதி உலா வருவது வழக்கங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
அப்படி வலம் வரும்போது யார் வீடு மங்களகரமாக சுத்தபத்தமாக இருக்குதோ அந்த வீட்டுக்குள்ளே அருள்பாலிப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. அதனால தான் எல்லா வீடுகள்லையும் மஞ்சள் குங்குமம் வைத்து வாசல்ல வேப்பிலை கட்டி தோரணம் கட்டி அம்மனை வரவேற்கிறாங்க. இந்த வழிபாட்டை நீங்களும் செய்யணுங்க. ஆடி மாதம் முழுவதும் விசேஷ நாட்கள் என்பது நீங்கள் பூஜை பண்ணால் இந்த மாதம் முழுக்க அம்மன் அருள் கிடைக்குங்க. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய வழிபாடு மட்டும் கிடையாதுங்க, உங்கள் குலதெய்வத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டிய மாதமும் கூட. நீங்கள் பதினோரு மாதம் குலதெய்வ கோவிலுக்கே போகலைன்னாலும் ஆடி மாதம் ஒரு நாளாவது நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா பதினோரு மாதம் குலதெய்வ கோயிலுக்கு போகாத பலனை இந்த ஒரு மாதத்தில் போய் பெற்றுடலாங்க. அந்த அளவுக்கு ஆடி மாதம் அப்படி ஒரு சக்தி இருக்குதுங்க. உங்களோட குலதெய்வம் ஆண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் குலதெய்வமாக இருந்தாலும் சரிங்க, கட்டாயம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்குன்னு குலதெய்வ வழிபாட்டு வழிமுறை இருக்கும். அந்த வழிமுறைப்படி தான் வணங்க வேணும். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அது தானங்களுக்கு சிறந்த மாதம் அப்படின்னும் எல்லா கோவில்களையும் தானம் செய்வாங்க. எல்லா அம்மன் கோவில்களையும் தினமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் போடுவாங்க, கூழ் ஊத்துருவாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு தானம் நடக்கும். உங்களால் எல்லா நாட்களையும் தானம் கொடுக்க முடியாட்டியும் ஏதாவது ஒரு நாளாவது அன்னதானம் செய்யுங்க. ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் கோயில்களில் அன்னதானம் செய்வாங்க. அந்த அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்சதை பணமாவோ இல்லைன்னா பொருளாவோ கொடுத்துட்டு வாங்க. அது மூலமாக ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்டா கூட அதனுடைய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. ஆடி மாதம் முதல் நாள் உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணுறது மூலமாக அம்மனுடைய அருள் அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த வகையில் இப்போ சொல்லக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டின் பூஜை அறையில் செய்யலாம். அதாவது புதன்கிழமை ராகு காலம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு ஒன்று முப்பது மணி வரைக்கும் இருக்கும். யமகண்ட காலை நேரம் அப்படின்னா காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த இரண்டு நேரங்களை தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை யார் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. இந்த பரிகாரம் செய்ய உங்களுக்கு தேவையான பொருட்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு. இந்த கல் உப்பு வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்திய உப்பை பயன்படுத்தவே கூடாதுங்க. புதிதாக ஒரு கல் உப்பு பாக்கெட்டு வாங்கிக்கோங்க. அதை கொட்டி வைக்க கண்ணாடி பவுல், ஒருவேளை கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்னா சில்வர் பவுல் எடுத்துக்குங்க. ஆனால் கண்டிப்பாக பிளாஸ்டிக் பவுல் மட்டும் பயன்படுத்தவே கூடாதுங்க. அடுத்ததாக ஒரு துண்டு மஞ்சள். அது விரலி மஞ்சளாக இருக்கலாம் அல்லது குண்டு மஞ்சளாக கூட இருக்கலாம். இப்படி எந்த மஞ்சளாக இருந்தாலும் சரிங்க. அடுத்ததாக ஒரு மூணு ஏலக்காய், அடுத்தது ஒரு ரூபாய் நாணயம். இப்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். ஒரு கண்ணாடி பவுலை எடுத்துக்குங்க. அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வெய்யுங்க. அதுக்கு மேலே அந்த பவுல் மேலே கல் உப்பை முழுவதுமாக வந்து நிரப்பிக்குங்க. அதுக்கு மேலே விரல் மஞ்சளையும் மூணு ஏலக்காயும் வச்சிடுங்க. இப்போது நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த பவுலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல் உப்பு, அதுக்கப்புறமேட்டு அந்த நாணயம் அடியில் இருக்கணும், அதுக்கு மேலே கல் உப்பு, அதுக்கு மேலே இந்த மாதிரி மஞ்சளும் மூன்று ஏலக்காயும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். எந்த பொருட்கள் எல்லாம் வந்து வாசனை அதிகமாக இருக்கோ அதில் எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்னு அர்த்தங்க. ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், வசம்பு இது மாதிரி பல பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதில் ஒரு முக்கியமான பொருள் தான் இந்த ஏலக்காய். அதுக்கப்புறமா மஞ்சள். மஞ்சள் பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையே இல்லைங்க. ஏன்னா மங்களகரத்தோட மறு உருவம் தான் இந்த மஞ்சள். அதுவும் ஆடி மாதம் அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது இந்த மஞ்சள். மஞ்சள் தண்ணீரை தெளித்து வந்தோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லதுங்க. அந்த அளவுக்கு விசேஷம் கொண்டது அப்படின்னா, சக்தி வாய்ந்தது அப்படின்னா இதை சொல்லலாம். அதுக்கு நீங்கள் ஒரு சொம்பில் தண்ணீர் நிரப்பி மஞ்சள் கலந்து முடிஞ்சால் வேப்பிலையும் போட்டு இந்த தண்ணியை வீடு முழுவதுமே தெளித்து விடுங்க. இது மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம், பீடைகள் எல்லாமே விலகும். கெட்ட சக்திகள் இருந்தால் விலகி ஓடிருங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு துண்டு மஞ்சளையும் இந்த கல்லுப்பு மேலே வச்சிருங்க. இந்த கண்ணாடி பவுல் வீட்டில் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிடுங்க. அப்படியே விளக்கேற்றி முதல்ல உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும், பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் தெய்வம், மகாலட்சுமி, இந்த மாதிரி மற்ற தெய்வத்தையும் மனதில் நினைத்து கொண்டு பொருளாதார பிரச்சனை இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, மன கஷ்டம் இருக்குன்னு அந்த கல்லுப்பு முன்னாடி சொல்லுங்க. பெரும்பாலும் இருக்கக்கூடிய பிரச்சனை பண பிரச்சனை தான். கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை பல பேரின் ஆசையாக உள்ளது. அப்படிப்பட்டவங்க மனசார வேண்டிக்கிங்க. இந்த கல்லுப்பை வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பார்வைப்படாத இடத்துல வச்சிடுங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரமாக தெரியும். ஆனால் இது மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் அபரிமிதமாக இருக்குங்க. இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு அதிகமாக நீங்கள் செலவு ஒன்றும் பண்ண போகிறதும் இல்லைங்க. ஆனால் கிடைக்கக்கூடிய லாபம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதில் மகாலட்சுமியுடைய அருள் இருக்கக்கூடிய நாணயம், அதே சமயத்தில் ஏலக்காய், மஞ்சள் இப்படின்னு எல்லா பொருட்களுமே நமக்கு செல்வத்தை ஈர்க்கக்கூடியதும் செல்வத்தை அதிகரிக்கக்கூடியதும் செல்வத்து பண வரவை இன்னும் மேலும் மேலும் நமக்கு கூட்டி தரக்கூடியதாகவே இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு முறை செய்து பாருங்கள். நாளைக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.